சட்டமய நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண் மீது ஒரு ஆண் வந்து கற்பழிப்பு புகார் தரலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். தரமான வீடியோஸ் வேணா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் வந்து உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சேனலில் இருக்க வீடியோஸை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பயனுள்ளதாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை நம்புகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வன்முறை புணர்ச்சின்னு சொல்லப்படுற இந்த rape அப்படின்ற விஷயத்தின் சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான ஒரு கருத்துக்களை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காமல் எல்லாத்தையும் பாருங்கள். அதற்கு முன்னாடி இப்போ இந்த லாக்டவுன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அந்த எக்கனாமிக் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து சந்தோஷமாக போகும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் சங்கட்டமான சூழலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த லாக்டவுன் வந்து எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எப்படி ஒரு ஊரடங்கை வந்து பின்பற்றுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த லாக்டவுன் முடியறது நம்ம கையில் தான் இருக்குன்றதை நம்ம தாராளமாக சொல்லலாம். இப்போ மக்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப தீபாவளியே வந்து நமக்கு குவாரண்டைனில் தான் போகுன்ற நிலைமைக்கு மக்கள் வந்து யாரும் சொல் பேச்சை கேட்காம வெளியே அங்கங்கே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. தயவுசெய்து அது வேணாம். எல்லாரும் எப்பயுமே சொல்கிறது தான், தனித்திருங்கள், விழித்திருங்கள், வீட்டில் இருங்கள். சீக்கிரம் இந்த கொரோனா வந்து நம்ம இந்தியாவை விட்டு விரட்டி அடிப்புன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்மளோட சிறிய வயதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு சின்ன ஒரு தத்துவத்தை கேட்டு வருவோம். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி கூட பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே கேட்டுட்டு வர ஒரு விஷயம்தான். இதை வந்து இன்னைக்கு பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்திய தண்டனை சட்டம் வந்து எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 160 வருடங்கள் கிட்ட ஆகிடுது. காரணம், இது வந்து ஒரு பழமை வாய்ந்த சட்டம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து 1860 பெறப்பட்ட ஒரு சட்டம். இதில் கண்டிப்பாக வந்து இந்த சட்டம் பெண்களை மட்டும்தான் பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே உலகம் அறிந்த ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த செக்ஷன் ஆரம்பிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உமனுக்கு சாதகமாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ இருக்க அந்த மாடர்ன் சொசைட்டிக்கு கண்டிப்பாக எந்த அளவு வந்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்களோ இது மாதிரியான வன்முறை புணர்ச்சியில் அதற்கு கொஞ்சம் நிகராக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குன்றத நம்ம எல்லாருமே ஒரு அறிந்த விஷயம்தான். 18 வயது முடிந்த ஒரு ஆண் அப்போ வந்து ஒரு மெஜாரிட்டி அட்டைன் பண்ணுவாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆண் வந்து எந்த ஒரு பெண் மீதும் தன்னை வந்து பாலியல் வன்புணர்ச்சிக்கு வந்து ஒரு பெண் ஈடுபடுத்துறாங்க அல்லது வந்து வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக புகார் தரத்துக்கான ஒரு சாத்தியம் வந்து நம்ம இந்திய சட்டத்தில் கிடையாது. இதை நம்ம சொல்றதுக்கான காரணம் முன்னாடியே சொன்னோம். நம்ம இந்திய சட்டத்தில் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 14 இதில் ஒரு சட்டம் இயற்றப்படுறப்போ எல்லாருமே வந்து ஈக்குவல் பிஃபோர் law அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சட்டத்திற்கு முன் சமத்துவம் அல்லது சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து காலங்காலமாக கேட்டு வர ஒரு விஷயம்தான் இது. வந்து சீக்கிரம் மாறும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ ஒரு சில ப்ரொபோசல்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. இந்த ஜென்ரல் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இதில் ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சட்டத்தின் கீழ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்குது. சீக்கிரம் அதை நிறைவேறும். கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாட்களில் இதெல்லாம் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த ரேப்புன்னு சொல்லப்படுற இந்த வன்முறை புணர்ச்சி அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும்னா, ஒருத்தவங்களோட விருப்பம் இல்லாமல், ஒருத்தவங்க சம்மதிக்காமல், அதாவது இந்த ஒருத்தவங்கன்னு சொல்கிற எல்லாருமே வந்து பெண் தான், அவங்க சம்மதிக்காமல் அல்லது அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து ஒரு மதுவுக்கு அடிமையாக்கி, இது மாதிரி ஒரு போதைக்கு அடிமையாக்கி ஒரு பெண்ணை வந்து யாராவது அடைய நினைக்கிறாங்க அல்லது அவங்கள வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை புணர்ச்சின்னு சொல்லப்படுற ரேப் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ரேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு பெண்ணோட சம்மந்தம் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு தெரியாமல் யாராவது ஒரு நபர் அந்த பெண்ணை வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து ஒரு பாலியல் வன்புணர்ச்சிக்கு தூண்டுறாங்க அல்லது ஈடுபடுத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரேப் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இந்த ரேப்புக்கான தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயுள் கால தண்டனை வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் 7 வருஷத்துக்கு குறையாமல் தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு சாத்தியம் வந்து நம்ம இந்திய தண்டனை சட்டத்தில் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தான் வந்து ஆண் மீது கொடுக்க முடியுமே தவிர ஒரு ஆண் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பெண் மீதும் கொடுக்க முடியாது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த போக்ஸ்கோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த protection of children from sexual offence ஆக்ட்ல மட்டும் 18 வயதுக்கு குறைந்த எந்த ஜெண்டராக வேணா இருக்கலாம், அது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் மீதோ அல்லது ஒரு ஆண் மீதோ கண்டிப்பாக அவங்க வந்து பாதிக்கப்பட்ட புகார் தரலாம். 18 வயது முடிந்த ஒரு ஆண் வந்து பூர்த்தி அடைந்த ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெண் மீது பாலியல் புகார் தர முடியாது அப்படின்றது தான் வந்து நம்ம சட்டத்தில் இருக்க இன்றைய நிலை. இது சீக்கிரம் மாறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போயிட்டு இருக்குது, நிறைய வரும். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் வழக்கறிஞர் சுதர்சனன். நன்றி, வணக்கம்.